ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வாழைக்காயை வச்சு ஒரு ப்ரிப்ரேஷனில் 3 ரெசிபி பண்ணலாம். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட்டு நம்ம வாழைக்காவும் உருளைக்கிழங்கும் நல்லா மஞ்சள் தூள் போட்டு வேக வச்சுக்கிங்க. கடலைப்பருப்பும் வேக வச்சு எடுத்துக்கோங்க. வெங்காயம் கொஞ்சம் நைஸாக ஃபைனாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, வேக வச்ச கடலைப்பருப்பு, இது கூட ஒரு சின்ன துண்டு இஞ்சி, ஒரு 4 பல் பூண்டு, கொஞ்சோண்டு கருவேப்பிலை, இது எல்லாத்தையும் போட்டு ஃபஸ்ட்டு கொஞ்சம் நர நரன்னு அரைச்சிக்கோங்க. அதுக்கப்புறம் வேக வச்ச வாழைக்காய், உருளைக்கிழங்கு இதையும் போட்டு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயத்தையும் போட்டு நல்லா கையாலேயே மசிச்சு விட்டுக்கலாம். நீங்கள் இல்லை மிக்சியில் போட்டு ஒரு சின்ன ஒரு ரவுண்டப் நீங்கள் கொடுத்துக்கிட்டாலும் ஓகே தான். நான் வந்து கையாலேயே பிசைஞ்சிக்கிட்டேங்க. பிசைஞ்சு பார்த்துட்டு இது மாதிரி உருட்டி பார்த்துக்கோங்க, உங்களுக்கு பதம் கரெக்டாக வருதா அப்படின்னு சொல்லிட்டு. நான் வந்து ஒரு சொட்டு தண்ணி கூட சேர்க்கலைங்க. உருளைக்கிழங்கு அந்த கடலைப்பருப்பில் இருக்கிற ஈரம், வாழைக்காயில் இருக்கிற ஈரமே வந்து இதுக்கு போதுமானதாக இருந்துச்சு. காரத்திற்கு கொஞ்சோண்டு மிளகாத்தூள் போட்டுக்கிட்டேங்க. சப்போஸ் உங்களுக்கு வந்து நீங்கள் தண்ணி சேர்க்காம ரொம்ப டைட்டாக இருக்குன்னு ஃபீல் பண்ணிங்கன்னா கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றிக்கோங்க, ரொம்ப ஜாஸ்தி ஊற்றிடாதீங்க. இது மேக்ஸிமம் வந்து அந்த காய்கறியில் இருக்கிற பதமே வந்து உங்களுக்கு போதுமானதாக இருக்கும். இப்போ நம்ம உருண்டையை உருட்டிட்டு இப்போ நான் வீடியோவில் காமிக்கிற மாதிரி கட்லெட்டுக்கு நல்லா தட்டி எடுத்துக்கிட்டு சைடில் இது மாதிரி நல்லா தட்டி எடுத்துக்கோங்க. கட்லெட் எல்லா கட்லெட்டுமே இப்படி தாங்க நம்ம பண்ணணும். இதில் நம்ம கொஞ்சம் பெருஞ்சீரக பொடி இருந்தாலும் நம்ம வந்து சேர்த்துக்கலாங்க. இன்றைக்கி என்கிட்ட பெருஞ்சீரகம் இல்லை, காலியாகிடுச்சு, அதனால் நான் வந்து சேர்த்துக்கல. நீங்கள் உங்ககிட்ட இருந்ததுன்னா நீங்கள் வந்து கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க, வாசனையாக இருக்கும். இப்போ நான் ஒன் பை ஒன்னாக எல்லாத்தையுமே வந்து நல்லா தட்டி எடுத்துக்கிறேன். சைட்லலாம் வந்து இந்த சின்ன சின்ன விரிசல்லாம் இருக்கும் இல்லைங்களா, இப்படி அமுக்கும்போது அதெல்லாம் இல்லாமல் நல்லா அழகாக தட்டி எடுத்துக்கோங்க. நீங்கள் ரொம்ப சொத சொதன்னு தண்ணி ஊற்றுனீங்கனாலும் இது வராது, தண்ணி கட்டியாக இருந்தாலும் வந்து இந்த பதம் வராது. அதனால் நீங்கள் மாவை வந்து பிசைஞ்சு பார்த்துட்டு, நான் ஃபஸ்ட்டில் காமிச்சேன் இல்லைங்களா வீடியோவில், அப்படியே உருண்டை உருட்டி பார்த்தீங்கனாலே உங்களுக்கு வந்து பதம் தெரிஞ்சிடும். கட்லெட் செய்கிறதுக்கு முன்னாடி ரொம்ப பதம் தான் ரொம்ப முக்கியம். அதே மாதிரி ப்ரெட் தூளில் இதை நீங்கள் லாஸ்ட்டாக வந்து ஃபைனலாக போட்டு அமுக்கி எடுக்கலாம். இன்றைக்கி என்கிட்ட ப்ரெட் தூளும் இல்லை. யூஸ்வலாக நான் வந்து சமையலில் ஏதாவது 1-2 திங்ஸ் இல்லாட்டினா கூட நான் வந்து செஞ்சு கொடுத்துருவேங்க. இருக்கிறத வச்சு பசங்களுக்கு ஏதோ ஒரு ஸ்நாக்ஸ் வந்து நான் செஞ்சு கொடுத்துருவேன். இந்த கட்லெட் வந்து நம்ம கேரட்டு, மரவள்ளி கிழங்கு, சக்கரவள்ளி கிழங்கு, கிழங்கு வகைகள் எல்லாத்துலேயுமே வந்து நம்ம வந்து பண்ணலாம். அதே மாதிரி இந்த வாழைக்காயில் நம்ம வந்து பண்ணும்போது சூப்பராக இருக்கும். இதில் வந்து நம்ம வடையும் பண்ணலாம். வேக வச்சுட்டு நம்ம வந்து இப்போ வடை பண்ணும்போது இது எப்படிங்க இருக்கும், நல்லா இருக்குமா அப்படின்னு நீங்கள் கேட்குறது ஓகே தான். ஆக்சுவலி நம்ம பச்சையாக போட்டு எடுக்கிறத விட வேக வச்சுட்டு இந்த கடலை பருப்பெல்லாம் வந்து வேக வச்சுட்டு நாம் எண்ணெயில் ஃப்ரை பண்ணும்போது டக்குன்னு வெந்துடும்.
எண்ணெயும் வந்து ஜாஸ்தி குடிக்காது. ஏன்னா எல்லாமே வந்து நம்ம ஆவியில் வந்து வேக வச்சுட்டோம், தண்ணியில் வந்து வேக வச்சுட்டோம். அப்போது உங்களுக்கு வந்து ஆயிலுமே வந்து குடிக்காது. டயட்டில் இருக்கிறவங்களாம் இது மாதிரி இந்த வடை வந்து டைரெக்டாக அரைச்சிட்டு டைரெக்டாக தட்டி போட்டு எடுத்து சாப்பிட்றத விட வேக வச்சுட்டு அதை அதுக்கப்புறம் வடையாக நீங்கள் தட்டி சாப்பிட்டீங்கன்னா எண்ணெயே வந்து சுத்தமாக குடிக்காதுங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். டைமுமே வந்து ரொம்ப மிச்சப்படும். எப்படின்னா நம்ம அது வேகிற வரைக்கும் நம்ம எண்ணெயிலேயே போட்டு பொரிக்கணும்னு அவசியம் இல்லை. எண்ணெய் மிச்சப்படும், நேரம் மிச்சம். டக்குன்னு எண்ணெயில் போட்டோடனே மேலே வந்து செவந்து வந்துடும். நமக்கு ஆல்ரெடி உள்ளுக்குள்ளார வெந்துருச்சு. மேலே வந்து அந்த ப்ரௌன் கலர் வந்தோடனே நம்ம எடுத்துட வேண்டியது தான். என்னைக்காவது ஒரு நாள் ஒரு மாற்றி செஞ்சு பார்க்கணும் அப்படின்னா இந்த மெத்தடை நீங்கள் கண்டிப்பாக வந்து ஃபாலோ பண்ணி பாருங்கள். வேண்டாங்க எனக்கு வேக வச்செல்லாம் வேண்டாம் அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த வாழைக்காவெல்லாம் நைஸாக அந்த துருவுறது இருக்கு இல்லைங்களா, கேரட் துருவியில் வச்சு நல்லா நைஸாக பொடிசாக துருவி அதை மிக்ஸ் பண்ணி நீங்கள் அப்படியே கூட நீங்கள் பொரித்து எடுத்துக்கலாங்க. வாழைக்காவும் சரி உருளைக்கிழங்கும் சரி எல்லாமே சீக்கிரம் வேகிற பொருள் தான். பீட்ரூட்டில் பண்ணாலும் செம டேஸ்ட்டாக இருக்குங்க, கலர்ஃபுல்லாகவும் இருக்கும், நல்லா ரெட் கலரில் வந்துருங்க. இந்த ரெசிபியில் வந்து நான் கோலா உருண்டையும் வந்து செஞ்சுருக்கேன். இதை வந்து நம்ம வடகறிக்கு தாங்க இந்த கோலா உருண்டை, இந்த வடை இதெல்லாம் வந்து செட் ஆகும். இதை வச்சு நம்ம வந்து உருண்டை குழம்புல நீங்கள் போட்டிங்க அப்படின்னா கரைஞ்சி போயிடும் உங்களுக்கு. இது வந்து வடகறிக்கு சூட் ஆகும் இந்த மெத்தடு. இதை மேட் பண்ணி நீங்கள் வடகறி செஞ்சுக்கலாம். இது வந்து மெயினாக ஈவினிங் ஸ்நாக்ஸ்க்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். பசங்களுக்குமே நல்ல ஹெல்த்தியான ஒரு ரெசிபி கொடுத்தா நமக்கு ஒரு சந்தோஷம் நமக்கு கண்டிப்பாக இருக்கும். இப்போ நான் கட்லெட்டு, வடை, கோலா உருண்டை எல்லாத்தையுமே வந்து நான் தட்டி எடுத்துக்கிட்டேங்க. கோலாவுக்கு சின்ன சின்ன உருண்டைகளாக நான் வந்து உருட்டியிருக்கேன். நீங்கள் பெருசாக வேணாலும் நீங்கள் உருட்டி எடுத்துக்கலாம். எல்லாமே ஆல்ரெடி வந்து வெந்தது தாங்க. இதை நம்ம ஜஸ்ட் எண்ணெயில் போட்டு ஒரு ஷாலோ ஃப்ரையோ இல்லை டீப் ஃப்ரையோ நம்ம பண்ணி எடுத்துக்க வேண்டியது தான். கட்லெட்டுக்கு வந்து கண்டிப்பாக வந்து நம்ம பேனில் தான் போட்டு எடுக்கணும். பட் ஆனால் டீப் ஃப்ரைக்கு வந்து நம்ம எண்ணெய்லாம் அதிகமாக ஊற்றணும்னு அவசியமே இல்லைங்க. இது எல்லாமே வெந்தது தான். ரொம்ப குயிக்காக பண்ணிடலாங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பசங்க வந்து இதை எவ்வளோ வேணாலும் சாப்பிட்டுட்டே இருப்பாங்கங்க. சீஸ்லாம் இருந்ததுன்னா நீங்கள் இந்த உருண்டை உள்ளார வச்சிட்டிங்கன்னா ரொம்ப மெல்ட்டியாக சூப்பராக இருக்குங்க. அதே மாதிரி இது பருப்புலேயுமே வந்து கடலை பருப்பு தான் வேக வச்சு நீங்கள் பண்ணணும்னு இல்லை. நீங்கள் சோளத்தில் பண்ணலாம், பேபிகார்னில் பண்ணலாம். அதே மாதிரி உங்களுக்கு பாசி பருப்பு இருக்குது, இல்லை ஒரு துவரம் பருப்பில் கூட நல்லாயிருக்குங்க. இது எந்த வித பருப்பில் வேணாலும் நீங்கள் வந்து பண்ணலாம். உளுந்தம்பருப்பை தவிர்த்து நீங்கள் எந்த பருப்பில் வேணாலும் நீங்கள் வந்து இதை பண்ணிக்கலாம். டேஸ்ட் வைஸ் அவ்வளோ சூப்பராக இருக்கும். சேம் மெத்தடு தான். கண்டிப்பாக வந்து வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள்.
இப்போ நான் எல்லாத்தையுமே ரெடி பண்ணி வச்சுக்கிட்டேங்க. கட்லெட்டு, வடை, கோலா உருண்டை மூணுமே ரெடி பண்ணி வச்சுருக்கேன். வாங்க எண்ணெயில் இப்போ ஃப்ரை பண்ணிக்கலாம். பேனை ஹீட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக வந்து எண்ணெய் ஊற்றிக்கோங்க. ஷாலோ ஃப்ரைக்கு மாதிரி. கட்லெட்டுக்கு வந்து எண்ணெயில் டீப் ஃப்ரைலாம் பண்ணக்கூடாதுங்க. சும்மா அந்த ஒட்டாமல் இருக்கிறதுக்கு, தவாவில் ஒட்டாமல் இருக்கிறதுக்கு மட்டும் நீங்கள் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. ஊற்றிக்கிட்டு அதை அப்படியே நம்ம வந்து ஒரு 3 மினிட்ஸ்லேயே வந்து வெந்துருங்க. இது டக்குன்னு மேலே ஒரு ப்ரௌன் கலர் கோட்டிங் வரும். ஓகேங்களா? அந்த டைமில் நம்ம அப்படியே பெரட்டி போட்டு எடுத்துட வேண்டியது தான். இந்த கட்லெட் ஃபிஷ்ஷு, சிக்கனு, எறா, நண்டு இதிலெல்லாம் கூட பண்ணலாங்க. யார் யாருக்கெல்லாம் கட்லெட் பிடிக்கும் அப்படிங்கிறத எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ கட்லெட் தயாராகிடுச்சிங்க. அடுத்து நம்ம வடையை ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றினா போதுங்க. நான் ஏற்கனவே வீடியோவில் சொன்னது தான் உங்களுக்கு. எல்லாமே ஆல்ரெடி வந்து வெந்துருச்சு. ஜஸ்ட்டு நம்ம டீப் ஃப்ரை பண்ணி இப்படி ஒரு பெரட்டு, அப்படி ஒரு பெரட்டு, அது ஒரு ப்ரௌன் கலரில் வந்தோடனே நம்ம எடுத்துட வேண்டியதுதாங்க. சூப்பராக இருக்குங்க. எண்ணெயே குடிக்காதுங்க இந்த வடைக்கு. நார்மலாக செய்கிற வடையை விடவே இது சூப்பராகவும் இருக்கும். கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வடையெல்லாம் பொரித்து எடுத்துக்கிட்டேங்க. வடை தயாராகிடுச்சு. அடுத்து கோலா உருண்டை இதே எண்ணெயிலேயே நம்ம போட்டு நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்க வேண்டியதுதாங்க. கோலா வந்து பெரட்டும் போது உடையுமோ அப்படிலாம் நினைக்காதீங்க. கண்டிப்பாக வந்து உடையாது. அப்படி சப்போஸ் பயந்திங்கன்னா இன்னும் கொஞ்சம் நீங்கள் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இப்போ கோலா உருண்டைகளும் ரெடி ஆகிடுச்சுங்க. இது மாதிரி மேலே ஒரு ப்ரௌன் கோட்டிங் வந்த உடனே நீங்கள் எல்லாத்தையுமே எடுத்துக்கலாம். இப்போ சாப்பிட்றதுக்கு தயாராகிடுச்சிங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. கண்டிப்பாக வந்து எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள். என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.